ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச பணங்கள் கையில் இல்லாமல் இருந்தால் இந்த வாரம் கையில் ஹேஷ் இன் ஹேண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அது இல்லாமல் யாரெல்லாம் பேச்சையை நான் தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள். அது இல்லாமல் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சவங்க, காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, அதாவது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ இந்த வாரம் அதில் நல்ல ஒரு ஏர்னிங் இருக்குது. வருமானம் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்க்குறேன், எனி மானிட்டரி பெனிஃபிட் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு வர்றதுக்கு அல்லது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வந்து இது வரைக்கும் லோன் அப்ளை பண்ணி கிடைக்காம இருந்துச்சோ, இந்த வாரம் நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, அதாவது வழக்கு இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க நீங்கள் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு பெண் வேலையாட்கள், ஃபீமேல் சர்வெண்ட்டை எதிர்பார்க்குறேன், எனக்கு நல்ல ஒரு ஸ்கில்டு லேபர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஸோ இவ்வளவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் விநாயகரையும் நல்ல வழிபாடு பண்ணுங்க.